விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் புதன்கிழமை பசுமாடுக்கு அகத்திக்கீரை தவிர ஏதாவது உணவு உணவு கொடுப்பதும், புதன்கிழமை மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடும் எலுமிச்சை பழ ஊறுகாவும் யாராவது ஒரு எளியோருக்கு கொடுக்க கொடுக்க சுபவிரய பிராப்தமாக மாறும். அதே சமயம் நரசிம்மர் வழிபாடு மிக மிக முக்கியமான அமைப்பு. வயிறு பகுதி, மன அழுத்த பகுதி மட்டும் சிறிது அதற்கேற்ற மருந்து மாத்திரைகள், தூக்கத்தை சரி செய்து கொள்வது நன்மை தரும். பிள்ளைகளுடன் இருந்த மனக்கஷ்டங்கள், சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். சனியுடைய ஆதிக்கம் வெற்றி ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியாருக்கு அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த எல்லா விஷயமும் பட்டக்கு டக்குன்று முடிவது ஆச்சரியத்தக்க அமைப்பை ஏற்படுத்தி தரும். பண விஷயத்தில் விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் சிறிது எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக முக்கியம். மேலதிகாரிகள், உடன் வேலை செய்பவர்கள் எல்லோரும் உதவிகரமாக உங்களுக்கு இருந்து ஆத்ம ரீதியாக உங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்வதை கண்கூடாக பார்க்கலாம். வயிறில் கோளாறு என்பதனால் வெளியிடத்தில் உணவளிக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் எப்பொழுதும் சென்று சாப்பிடக்கூடிய உணவகத்திலே உணவளிப்பது, உணவு அருந்துவது நன்மை ஏற்படுத்தி தரும். புது உணவகமாக இருந்தால் மிக எச்சரிக்கையுடன் உணவு அருந்துவதும் சுட சுட உணவு அருந்துவதுமே முக்கியம்.